அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகியுடைய சில மருத்துவ அனுபவ முறைகளை நாம் டெய்லி சொல்லிட்டு வரோம். இன்று என்ன பார்க்க போகிறோம்னா, இரத்த மூத்திரம் நோய். பூங்காவி செந்தூரம் பத்து கிராம், சிலாசத்து பஸ்பம் பத்து கிராம் இவைகளை கலந்து காலை மாலை இரநூறு மில்லிகிராம் அளவு வெண்ணெயில் குழச்சி கொடுத்தீங்கன்னா ரத்த மூத்திரம் பூரணமாக குணமாகும். இதுக்கு துணை மருந்தாக திராட்சாரிஷ்டம் கொடுக்கணும். திராட்சாரிஷ்டம் கொடுத்தா தான் இது பூரணமாக சரியாகும். அவசியம் திராட்சாரிஷ்டம் இது கூட துணை மருந்தாக கொடுக்கணும். சில பெண்களுக்கு பெரும்பாடு உதிரப்போக்கு வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கும் ஒரு சிறந்த ஆலோசனை. பட்டு பஸ்பம் பத்து கிராம், பூங்காவி சுந்தரம் பத்து கிராம், அன்னபேதி சுந்தரம் பத்து கிராம், நாவல்குட்டை சூரணம் பத்து கிராம் இவைகளை கலந்து இரநூறு மில்லிகிராம் அளவு காலை மாலை வெண்ணெயில் கொடுக்கணும். அல்லது அசோகக்கிருதம் அதுலேயும் கொடுக்கலாம். இது மாதிரி கொடுத்து வந்தீங்கன்னா பெரும்பாடும் பூரணமாக குணமாகும். அசோகாரிஷ்டம், அசோகாதிவடி, சர்பத் ஜாமுன், தண்ணீர் விட்ட அன்னை, சதாவரி கிதம், சதாவரி லேகியம் முதலியன கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.